அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முந்தின வீடியோவில் ஹோரைனா என்ன அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருப்பேன். இனி ஒவ்வொரு ராசிக்கும் உரிய ஹோரைகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு ஹோரை நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டியதையும் தெரிஞ்சு வாழ்க்கையில் முன்னேற பாருங்கள். எந்தெந்த ராசிகளுக்கு எந்தெந்த ஹோரைகள் அனுகூலத்தை கொடுக்கும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் ராசியான மேசம் ராசிக்கான ஹோரைகளின் பலன்கள். சூரியன், செவ்வாய், குரு, சுக்கிர ஹோரைகள் மேச ராசிக்காரர்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். செவ்வாய் மற்றும் குரு ஹோரையில் சுப நிகழ்ச்சிகள், சொத்து சார்ந்த இனங்கள், அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் செய்தால் நல்லது. பணம் சார்ந்த விஷயங்களுக்கு சுக்கிரஹோரையும், கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு சந்திரஹோரையும் நன்மை தரும். தொழில் சார்ந்த முடிவுகளுக்கு செவ்வாய், புதன், குரு ஹோரைகள் உத்தமம். அடுத்து ரிஷபம் ராசிக்கான ஹோரைகளின் பலன்கள். சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் ஹோரைகள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்கும். குரு மற்றும் சுக்கிர ஹோரைகளில் சுப நிகழ்ச்சிகளை ஆரம்பிப்பது அனுகூலத்தை கொடுக்கும். புதிய வீடு, மனை, வாகனம், ஆடை அணிகலன்கள் வாங்குவதற்கு இவர்கள் சுக்கிரஹோரையை பயன்படுத்துவது நல்லது. ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு சுக்கிரஹோரையில் இவர்கள் மருந்து மாத்திரை சாப்பிட்டால் சீக்கிரமே நோய் குணமடையும். அடுத்து மிதுனம் ராசிக்கான ஹோரைகள். சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் ஹோரைகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மைகளை தரும். புதிய முயற்சிகள், கல்வி, தொழில், உத்தியோகம், வீடு, மனை வாங்குவது போன்றவற்றை புதன் ஹோரையில் செய்தால் வேகமாக முடியும். சுப நிகழ்ச்சிகளை குரு மற்றும் சுக்கிரஹோரையில் ஆரம்பிப்பது அல்லது செய்வதன் மூலம் அது நல்லபடியாக முடியும். அடுத்து கடகம் ராசிக்கான ஹோரைகள். சந்திரன், குரு, சுக்கிரன் ஆகிய ஹோரைகள் கடக ராசிக்காரர்களுக்கு மிகுந்த அனுகூலத்தை கொடுக்கும். கல்வி, வேலை, பூமி சம்பந்தமான காரியங்கள், வாகனம் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்திற்கும் சுக்கிரஹோரையை பயன்படுத்துவதால் நன்மைகள் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்கு குருஹோரை நன்மை தரும். அடுத்ததாக சிம்ம ராசிக்கான ஹோரைகள். பொதுவில் சூரியன், சந்திரன், குரு ஹோரைகள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். செவ்வாய் ஹோரையில் சொத்து சார்ந்த விஷயங்களில் நல்ல முடிவுகளை எடுக்க இயலும். அரசு சார்ந்த விஷயங்களுக்கு சூரிய ஹோரை நன்மை தரும். கன்னி ராசிக்காரர்களுக்கான ஹோரைகள். பொதுவில் சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரஹோரைகள் கன்னி ராசிக்காரர்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். சுக்கிரஹோரையில் சொத்து சார்ந்த விஷயங்களில் நல்ல முடிவுகளை எடுக்க இயலும். அரசு சார்ந்த விஷயங்களுக்கு புதன் ஹோரை நன்மை தரும். சுப நிகழ்ச்சிகளுக்கு குரு ஹோரையும் பணம் சார்ந்த விஷயங்களுக்கு சுக்கிரஹோரையையும் பயன்படுத்துவது நன்மை அளிக்கும். அடுத்து துலாம் ராசிக்காரர்களுக்கான ஹோரைகள். செவ்வாய், புதன், குரு, சுக்கிரஹோரைகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். செவ்வாய் ஹோரையில் சுப நிகழ்ச்சிகள், சொத்து சார்ந்த இனங்கள், அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் செய்தால் நல்லது. பணம் சார்ந்த விஷயங்களுக்கு சந்திரஹோரையும் கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு சுக்கிரஹோரையும் நன்மை தரும்.
அடுத்து விருச்சிகம் ராசிக்காரருக்கான ஹோரைகள். சந்திரன், குரு, சுக்கிரன் ஆகிய ஹோரைகள் மிகுந்த அனுகூலத்தை கொடுக்கும். கல்வி, வேலை, பூமி சம்பந்தமான காரியங்கள், வாகனம் சம்பந்தமான முயற்சிகள் அனைத்திற்கும் சுக்கிரஹோரையை பயன்படுத்துவதால் நன்மைகள் ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்கு குருஹோரை நன்மை தரும். தனுசு ராசிக்காரர்களுக்கான ஓரைகள். சூரியன், செவ்வாய், குரு, சுக்கிரஹோரைகள் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். குருஹோரையில் சுப நிகழ்ச்சிகள், சொத்து சார்ந்த இனங்கள், அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் செய்தால் நல்லது. பணம் சார்ந்த விஷயங்களுக்கு சுக்கிரஹோரையும், கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு புதன் ஹோரையும் நன்மை தரும். தொழில் சார்ந்த முடிவுகளுக்கு செவ்வாய், குரு ஹோரைகள் உத்தமம். மகர ராசிக்காரர்களுக்கான ஹோரைகளின் பலன்கள். சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரஹோரைகள் மகர ராசிக்காரர்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். சுக்கிரஹோரையில் சுப நிகழ்ச்சிகள், சொத்து சார்ந்த இனங்கள், அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் செய்தால் நல்லது. பணம் சார்ந்த விஷயங்களுக்கும் கல்வி சார்ந்த விஷயங்களுக்கும் புதன் ஹோரையை பயன்படுத்தலாம். தொழில் சார்ந்த முடிவுகளுக்கு செவ்வாய், சுக்கிரன் ஹோரைகள் உத்தமம். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் முடிவு எடுப்பதற்கு புதன் ஹோரை நன்மையை தரும். கும்ப ராசிக்காரர்களுக்கான ஹோரைகளின் பலன்கள். சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரஹோரைகள் கும்ப ராசிக்காரர்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். சுக்கிரஹோரையில் சுப நிகழ்ச்சிகள், சொத்து சார்ந்த இனங்கள், அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் செய்தால் நல்லது. பணம் சார்ந்த விஷயங்களுக்கும் கல்வி சார்ந்த விஷயங்களுக்கும் புதன் ஹோரை நன்மை தரும். தொழில் சார்ந்த முடிவுகளுக்கு செவ்வாய், சுக்கிரன் ஹோரைகள் உத்தமம். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் முடிவு எடுப்பதற்கு புதன் ஹோரை நன்மை தரும். மீன ராசிக்காரர்களின் ஹோரைகளுக்கான பலன்கள். சூரியன், செவ்வாய், குரு, சுக்கிர ஹோரைகள் மீன ராசிக்காரர்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். குரு ஹோரையில் சுப நிகழ்ச்சிகள், சொத்து சார்ந்த இனங்கள், அரசாங்கம் சார்ந்த விஷயங்கள் செய்தால் நல்லது. பணம் சார்ந்த விஷயங்களுக்கு சுக்கிரஹோரையும் கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு புதன் ஹோரையும் நன்மை தரும். தொழில் சார்ந்த முடிவுகளுக்கு செவ்வாய், புதன், குரு ஹோரைகள் உத்தமம். இந்த அட்டவணையை பார்த்தாலும் சரி, இல்லைனா உங்கள் வீட்டிலேயே தினசரி கேலண்டர் பின்புறம் இந்த ஹோரைக்கான அட்டவணை இருக்கும். எந்த ஒரு செயல் செய்யப்போவதாக இருந்தாலும் அதை பார்த்து உங்கள் ராசிக்கு உரிய ஹோரைக்கான கால நேரங்களை மட்டும் தெரிந்து வைத்துக்கொண்டு உங்கள் செயல்களை செய்ய திட்டமிடுங்கள். அனைத்தும் வெற்றியடையும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நாம் நினச்ச உடனே பணமோ பொருளோ நம்ம கைக்கு வரலைன்னா கவலைப்படுவோம். ஒரு தடவை நகை வாங்கினோம் மறுபடியும் எடுக்க முடியலேன்னு வருத்தமும் படுவோம். இந்த மாதிரி நமது தேவைக்கான பொருளை வாங்குறதுக்கு கூட கிழமை, நாள், நேரம் பார்த்து தான் வாங்கணும். அப்படி வாங்கினீங்கன்னா அது பல மடங்காக பெருக வாய்ப்பு இருக்குது. அதுபோக எந்த கிழமையில் எந்த பொருளை வாங்கக்கூடாதோ அதை பற்றியும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். திருமணம், காதுகுத்து போன்ற சுப நிகழ்வுகள் எப்படி சரியான நல்ல நாள், நல்ல நேரம் பார்த்து செய்கின்றோமோ அதேபோல் சில செயல்கள் திட்டமிட்டு அதற்குரிய நாட்களில் செய்வதால் மிக சிறப்பான பலன்களை பெற முடியும்.
இனி அதற்கான கிழமைகள் பற்றி பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரியனுக்குரிய நாள். இந்த நாளில் அரசாங்கம் தொடர்பான கடிதம் எழுதுதல், பெற்றோருக்கு தேவையான உதவிகளை செய்தல், ஆரோக்கிய மேம்பாட்டுக்கான மருத்துவம் செய்து கொள்ளுதல், ஆன்மீக செயல்பாடுகள் மேற்கொள்வதற்கு மிகச் சிறந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்று குறிப்பாக இரும்பு சார்ந்த பொருள் வாங்கக்கூடாது. அடுத்து நாம் பார்க்க போவது திங்கட்கிழமை. சந்திர பகவானுக்குரிய நாளான திங்கட்கிழமைகளில் தங்கம், வெள்ளி போன்ற ஆபரணங்களை வாங்கலாம். ஆனால் இரும்பு போன்ற உலோகங்களை வாங்குவதற்கும் உகந்த நாள் திங்கட்கிழமை கிடையாது. எந்த ஒரு புதிய செயலை சிந்தித்து தொடங்குவதற்கு திங்கட்கிழமை நல்ல நாள். வெளியூர் பயணங்கள் செய்தல், பயணங்களால் அனுகூலமான பலன்களை பெறலாம். தாய்க்கு தேவையான உதவி செய்ய ஏற்ற நாள். அடுத்து நாம் பார்க்க போவது செவ்வாய்க்கிழமை பற்றி பார்ப்போம். அங்காரகன் எனும் செவ்வாய் பகவானுக்குரிய நாள். இந்த நாளில் புதிய வீடு கட்டுவதற்கான திட்டமிடலையும் பொருட்களை வாங்குவதற்கும் மனை பார்க்கவும் மிக உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. அது மட்டுமல்லாமல் வீடு கட்டுவதற்கான பொருட்களை வாங்குவதற்கும் கம்பி போன்ற இரும்பு பொருட்களை வாங்க ஏற்ற நாள் செவ்வாய்க்கிழமை. உடல் நலக்குறைவுக்கு மருந்து எடுத்துக்கொள்ள விரைவில் உடல் நலம் பெறலாம். அடுத்ததாக புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படி மிக விசேஷமாக பார்க்கப்படும் புதன் கிழமையில் நாம் நினைத்த காரியம் நிறைவேறும் அற்புத நாள். கல்விக்குரியவர் புதன் பகவான் என்பதால் அறிவு சார்ந்த பொருட்கள் வாங்குதல், கல்வி நிலையத்தில் சேருதல், புத்தகங்களை வாங்குதல், புதிய படிப்பை தொடங்குதல் போன்றவற்றிற்கு உகந்தது புதன்கிழமை. உடலில் நரம்பு சம்பந்தமான அனைத்து நோய்களுக்கும் புதனை வழிபட நிவர்த்தி பெறலாம். புதன்கிழமை புதன் பகவானை வழிபாடு செய்து வந்தால் தொழிலில் உயரலாம் என்பது நம்பிக்கை. புதன் பகவானை வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவது மிகுந்த வலிமை மிக்கது என்றும் வாழ்வில் அனைத்து விதமான முன்னேற்றங்களையும் அடையலாம் என்பதும் நம்பிக்கை. அடுத்து நாம் பார்க்க போவது வியாழக்கிழமை. குரு அருள் நிறைந்திருக்கக்கூடிய நாள் வியாழக்கிழமை. கல்வி உட்பட பல கலைகளை கற்றுக்கொள்ள அற்புத நாள். இந்த நாளில் கலைகளை கற்றுக்கொள்ள தொடங்க குருவின் அருளால் சிறப்பாக கற்று தேர முடியும். புதிதாக தியான பயிற்சி தொடங்க, ஜாதகம் பார்த்தல், ஆலய தரிசனம் செய்ய ஏற்ற நாள் வியாழக்கிழமை. அடுத்ததாக வெள்ளிக்கிழமை பற்றி பார்ப்போம். வெள்ளிக்கிழமை மங்களம் நிறைந்த நாள். செல்வ செழிப்பு நிறைந்த நாளான வெள்ளிக்கிழமையில் மங்கள நிகழ்ச்சி நடத்துவதற்கும் வாகனம் வாங்குதல், விலை உயர்ந்த பொருட்களான நகை ஆபரணங்கள் வாங்கவும் உகந்தது. இந்த நாளில் சுப செலவு செய்யலாம்.
அடுத்து சனிக்கிழமை. சனி பகவானுக்குரிய சனிக்கிழமைகளில் வழக்கு தொடர்பாக விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். வழக்கு குறித்த மனு தாக்கல் செய்யலாம். மருத்துவமனை செல்வதற்கும் வேளாண்மை சார்ந்த செயல்களில் ஈடுபட சிறப்பான நாள். ஒரு சில நாட்கள் சுப முகூர்த்தம் இல்லாவிட்டாலும் நல்ல நாளாக இல்லாவிட்டாலும் விநாயகரை வணங்கி எந்த ஒரு செயலையும் செய்ய தொடங்கினால் அதில் வெற்றி கிடைக்கும் என்பது ஐதீகம். ஒவ்வொரு கிழமைகளிலும் ஒவ்வொரு பொருட்களை வாங்குவது அதிர்ஷ்டம் தருவதாக அமையும். அதே போல ஒவ்வொரு பொருட்களையும் குறிப்பிட்ட கிழமைகளில் வாங்கும் பொழுது சில சமயங்களில் துரதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும். அந்த வகையில் சனிக்கிழமையில் இந்த பொருட்களை வாங்காதீர்கள் என சாஸ்திரம் கூறுகின்றது. சனி பகவானுக்கு உகந்த சனிக்கிழமையில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை வாங்கக்கூடாது. இரும்பு என்பது சனி பகவானுடைய ஆதிக்கம் செலுத்தும் பொருளாகும். எனவே இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்களை அன்றைய நாளில் கட்டாயம் வாங்காதீர்கள். அப்படி வாங்கினால் குடும்பத்தில் தேவையில்லாத சண்டைகள் சச்சரவுகள் ஏற்படும். ஆனால் இரும்பு பொருளை தானமாக மற்றவர்களுக்கு சனிக்கிழமையில் வழங்கினால் கடன் தீரும் என்பது நம்பிக்கை. தீராத கடன் தீர சனிக்கிழமைகளில் இரும்பு பொருட்களை தாராளமாக தானம் செய்யலாம். சனிக்கிழமையில் எண்ணெய் வாங்கக்கூடாது. சனி நீராடினால் தோஷங்கள் விலகும் என்பது நம்பிக்கை. அதாவது சனிக்கிழமையில் தலைக்கு எண்ணெய் வைத்து குளித்தால் தோஷங்கள் நீங்கும். ஆனால் எண்ணெய் வாங்க சனிக்கிழமை உகந்த நாள் அல்ல. உப்பை எப்பொழுதும் சனிக்கிழமையில் வாங்காதீர்கள். வெள்ளிக்கிழமைகளில் வாங்குவதுதான் சிறப்பு. சனிக்கிழமையில் உப்பு வாங்கினால் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்கள் நஷ்டங்களை சந்திப்பீர்கள். வெள்ளிக்கிழமைகளில் உப்பை வாங்கி பூஜை அறையில் வைப்பது நல்லது. உப்பில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் என்பது ஐதீகம். அதனால் வெள்ளிக்கிழமையில் மட்டுமே வாங்க வேண்டும் என்கிறது சாஸ்திரங்கள். அதுபோலவே வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய பொருட்களை சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது. சனி பகவானுக்குரிய எள்ளையும் சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது. ஆனால் எள் எண்ணெய் கொண்டு சனி பகவானுக்கு தீபம் ஏற்றினால் சகல செல்வாக்கும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. ஆயுதங்கள், கூர்மையான பொருட்களை சனிக்கிழமையில் வாங்கக்கூடாது. இது போன்று எந்த கிழமைகளில் எதை வாங்கினால் நல்லது என்பதை தெரிந்து வைத்துக்கொண்டு சௌபாக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது குளிகை நேரம்னா என்ன, அது உருவான கதை, குளிகை நேரத்தில் செய்ய வேண்டிய காரியம், செய்யக்கூடாதது என்ன என்பது பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நமது காலண்டர் அனைத்திலும் குளிகை நேரம் என்ற ஒரு வார்த்தை இருக்கும். பொதுவாக இந்த குளிகை நேரம் பற்றி யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை.
இது நல்லதா கெட்டதா, இந்த நேரத்தில் நல்ல காரியங்களை செய்யலாமா செய்யக்கூடாதா என்பதும் யாருக்கும் தெரியாது. அதாவது குளிகை நேரம் என்பது அதிர்ஷ்டமான நேரமாக பார்க்கப்படுகிறது. குளிகையில் நீங்கள் நினைத்த காரியங்களை செய்தால் திரும்ப திரும்ப பன்மடங்காக வளர்ச்சியடையும். அதற்கு ஒரு கதையும் உண்டு, தெரிந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் குளிகை நேரம் நம் மனதில் ஆழமாக பதியும். இனி குளிகை பிறந்த கதை பற்றி பார்ப்போம். இலங்கை மன்னன் ராவணன் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருந்தான். அவன் மகிழ்ச்சிக்கு காரணம் ராவணன் தந்தையாக போகிறான் என்பதே. அசுரகுல குருவான சுக்கிராச்சாரியரிடம் சென்றான் ராவணன். எனக்கு பிறக்கப் போகும் குழந்தை பல வித்தைகளில் சித்தனாக இருக்க வேண்டும், எவராலும் வெல்ல முடியாத வலிமை கொண்டவனாக இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் குழந்தை பிறந்தால் நான் எதிர்பார்க்கும் ஆற்றலுடன் திகழும் என்பதை கணித்துச் சொல்லுங்கள். இது பேராசை அல்ல குருவே, ஒரு தந்தையின் நியாயமான ஆசை என்றான் ராவணன். அதற்கு சுக்கிராச்சாரியார், ராவணா, உன் எதிர்பார்ப்பில் தவறில்லை. சாதாரண குடிமகனே தன் பிள்ளை நாடாள பிறக்க வேண்டும் என்று எண்ணும்போது நீயோ வேந்தன், இலங்கை மாமன்னன், மயனின் மாப்பிள்ளை, சிவனருள் பெற்றவன், துயரத்தையும் தோல்விகளையும் அறியாதவன், எதிரிகளை நடுங்கச் செய்பவன், தயாளன், உடலாலும் உள்ளத்தாலும் வல்லமை கொண்டவன். பிறக்கப் போகும் உன் மகனும் இத்தனை ஆற்றல்களையும் கொண்டவனாக திகழ வேண்டும் என்று உன் எதிர்பார்ப்பில் தவறொன்றும் இல்லை ராவணா என்றார். நானும் நீ சொல்ல வந்ததை நீ சொல்லாமலே ஞானத்தால் அறிந்தேன். குழந்தை பிறக்க வேண்டிய நேரத்தை கணித்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் என்று இழுத்தார். உடனே ராவணன், என்ன தயக்கம்? ஆனால் என்கிற வார்த்தையை உங்களிடம் நான் எதிர்பார்க்கவில்லை. தயக்கமின்றி சொல்லுங்கள், என்ன பிரச்சனை என்றான் ராவணன். அதற்கு சுக்கிராச்சாரியார், நல்ல கிரகங்கள் எல்லாம் ஒரே ராசி கட்டத்தில் வந்தால் நல்லது. ஆனால் எப்படி பார்த்தாலும் அந்த மாதிரி ஒரு நேரம் அமையாமல் இருக்கிறது ராவணா. நானும் கணித்து கணித்து பார்க்கிறேன். யோசித்தே என் தலை வெடித்துவிடும் போல் இருக்கிறது. சுப கிரகங்களை ஒட்டுமொத்தமாக சிறையில் அடைத்தால் என்ன என்று கூட தோன்றுகிறது என்று புன்னகைத்தவாறே சொன்னார் சுக்கிராச்சாரியார். வேடிக்கையாக சொன்ன வார்த்தை வினையாகி போனது போல் ராவணன் உடனே, நீங்கள் சொல்வது சரிதான். நவ கிரகங்களையும் ஒன்றாக சிறையில் தள்ளினால்தான் நான் நினைத்தது நடக்கும். சரியான நேரத்தில் ஆலோசனை கூறிய தங்களுக்கு நன்றி. ஆனால் நவ கிரகங்களில் நீங்களும் ஒருவராக இருப்பதால் உங்களையும் சிறைபிடிக்கிறேன் என்றான் ராவணன். சுக்கிரன் என்று அழைக்கப்படும் சுக்கிராச்சாரியாரையும் சிறையில் தள்ளினான் ராவணன். நவ கிரகங்களையும் ஒரே சிறையில் அடைத்தான் ராவணன். இந்த நிலைக்கு காரணமே சுக்கிராச்சாரியார்தான் என்பதால் சுக்கிரனை நவகிரகங்களும் திட்டி தீர்த்தன.
சனீஸ்வரர் உடனே, சிவனையே பாதாள லோகத்தில் வாழச் செய்தவன் நான். என்னை ராவணன் இந்த சிறையில் தள்ளிவிட்டான். எல்லாம் உங்களால் தான். உங்களை அசுர குரு என்று அழைப்பது சரியாகத்தான் இருக்கிறது. திறமை இருக்கிற அளவுக்கு புத்தி வேண்டாமா? அவன்தான் ஆணவக்காரனாயிற்றே. தன்னை விட உயர்ந்தவன் இருக்கக்கூடாது என்று நினைப்பவன் ராவணன். அவனிடம் போயா நம் பெருமைகளை சொல்வது? அறிவு களஞ்சியம் ஐயா நீ என்றார் கோபத்தில் சனீஸ்வரர். அதற்கு சுக்கிராச்சாரியார், நான் என்னவோ சொகுசாக இருப்பதைப் போலவும் நீங்கள் தான் துயரப்படுவதைப் போலவும் அல்லவா பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். வரம் கொடுத்தவன் தலையிலேயே கை வைப்பான் ராவணன் என்பதை சற்று மறந்து அவனுக்கே ஆலோசனை சொன்னேன். இப்போது அனுபவிக்கிறேன் என்றார். அங்கு மண்டோதரி பிரசவ வலியால் துடித்தாள். சுகப்பிரசவம் ஆவதில் சிக்கல்தான் என்று வைத்தியர்கள் சொல்வதாக சிறை காவலாளிகள் பேசிக்கொண்டார்கள். மீண்டும் சனீஸ்வரர், சுக்கிராச்சாரியாரே, உங்களுக்கு தெரியாதா? எல்லா கிரகங்களும் ஒன்று சேர்ந்தால் அதை யுத்த கிரகம் என்பார்கள். அப்படி இருக்கும்போது எதற்காக இப்படி ஒரு யோசனையை சொன்னீர்கள்? இப்போது பாருங்கள், மண்டோதரி பிரசவிக்க முடியாமல் வலியால் வேதனைப்படுகிறாள். அவளுக்கோ அல்லது குழந்தைக்கோ ஏதாவது பாதிப்பினால் ராவணன் துளைத்து விடுவான் நம் அனைவரையும் என்றார். அடுத்ததாக அசுர தலைவனிடம் இருந்து தப்பிக்க வழி இருக்கிறதா என்றார் குரு பகவான். அதற்கு சனீஸ்வரர், புதிதாக ஒரு உயிரை உண்டாக்கினால் ராவணனின் வாரிசு பிழைக்கும் என்று கூறிக்கொண்டு தியானத்தில் அமர்ந்து தன் உடலில் இருந்த சக்தியை திரட்டி ஓர் அழகான குழந்தையை உருவாக்கினார் சனீஸ்வர பகவான். அந்த குழந்தைக்கு குளிகன் என்று பெயரிட்டார் சனீஸ்வரர். ஒன்பது கிரகங்கள் ஒன்று சேர்ந்து கொண்டு யுத்த கிரகமாக இருந்தாலும் குளிகன் பிறந்ததால் இனி இந்த மணி நேரம் பிரச்சனை இல்லை. வானில் இருக்கும் மேகத்தை காற்று கலைத்து விடுவது போல் இந்த குழந்தை பிறந்த இந்த நேரத்தில் மண்டோதரிக்கு சுகப்பிரசவம் ஆகிவிட்டது. இனி பயம் இல்லை மண்டோதரிக்கு என்றார் சனீஸ்வரர். நம் நமக்கும் தான் என்றார் சுக்கிரர் சிரித்தபடியே. இதுதான் குளிகை பிறந்த கதை. இனி குளிகை எந்தெந்த கிழமைகளில் எந்தெந்த நேரத்தில் வருகிறது என்பதை பற்றி இனி விரிவாக பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை மாலை மூன்று மணி முதல் நான்கரை மணி வரை. அடுத்த நாளான திங்கட்கிழமையன்று மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. செவ்வாய்க்கிழமையன்று பிற்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. புதன்கிழமையன்று காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. வியாழக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. வெள்ளிக்கிழமை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரையிலும் குளிகை காலம் இருக்கும். குளிகை நேரத்தில் பொன் மற்றும் பொருட்கள் வாங்குவது நல்லது. இந்த நேரத்தில் எது வாங்கினாலும் அது பல மடங்காக அதிகரிக்கும். குளிகை நேரங்களில் கடன்களை அடைத்தால் கடன் விரைவில் அடைந்துவிடும். குளிகை நேரத்தில் பணத்தை சேமித்தால் அது சேமிப்பை அதிகரிக்கும்.
குளிகை நேரத்தில் செய்யும் காரியம் திரும்ப திரும்ப தொடரும் என்பதால் திருமணம் செய்தல் மன வாழ்க்கை சிறப்பானதாக இருக்காது. விவாகரத்து ஏற்படும் வாய்ப்பும் மீண்டும் திருமணம் செய்யும் நிலை ஏற்படலாம் என்பதால் குளிகை நேரத்தில் திருமணம் செய்ய மாட்டார்கள். குளிகை நேரத்தில் ஒரு செயலை தொடங்கினோம்னா அது வளர்ந்து கொண்டே போகும். மெயினாக கடன் வாங்குவது. கடன் யார்கிட்டையுமே குளிகை நேரத்தில் வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினா அது திரும்ப திரும்ப நடக்கும். நகை ஏதாச்சும் அடகு வச்சுருந்தீங்கன்னா இந்த குளிகை நேரத்தில் போய் அடைச்சி பாருங்க. சீக்கிரம் நகையை திருப்பிடலாம், கடன் அடைக்கலாம். ஆனால் கடன் வாங்கக்கூடாது. பேங்கில் பணம் போடுறதா இருந்தால் கூட இந்த குளிகை நேரத்தில் செய்யுங்க. பணம் பல மடங்காக பெருகும். நகை வாங்குறதுக்கு ஏற்ற காலம் குளிகை. அடுத்து வீட்டை உடைப்பது, இறந்தவர் உடலை எடுப்பது போன்ற காரியங்களை குளிகை நேரத்தில் செய்யக்கூடாது. மருத்துவமனைக்கும் செல்லக்கூடாது. ராகு காலம், யமகண்டம் போன்ற நேரங்களில் எப்படி நல்ல விஷயங்களை தவிர்க்கிறோமோ அதேபோல் குளிகை நேரத்தில் நல்ல காரியங்கள் செய்ய மாட்டார்கள். அதாவது சுப நிகழ்ச்சிகள் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே இது போன்ற கால நேரங்களை தெரிந்து கொண்டு உங்களின் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ பாருங்கள். நன்றி, வணக்கம்.